நாம் நீங்க நானு எல்லாரும் சேர்ந்து கட்டுற வரி பணத்துல தான் அரசாங்கம் நடக்குது. அதை முறையா மக்களுக்கு போய் சேர்ந்தானா இல்ல.
இந்த மேடைக்கு தலைவர் நான் தான்.
சரிங்க சார்.
அதனால பொங்கல் மட்டும் பத்தி பேசுங்க, வேற எதுவும் பேசக்கூடாது.
சரி சரி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நன்றி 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 நன்றி.
நீங்க பேசுங்க. ஓகே, இது பொது நிகழ்ச்சி. ஆமா, ஓகே.
நடிகர் விஜயா இருந்தப்ப கூட அதை விட இப்ப அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நம் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவராக இருக்கிறப்ப மக்கள் அவருக்கு இன்னும் அமோக ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அது காரணம் என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான். 50 வருஷத்துக்கு மேலா ரெண்டு கட்சிக்கு மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. உண்மையா இல்லையா? ஒரு சாதாரண ஒரு பொதுமக்கள் பார்வையில பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சிக்கும் பெரிய வித்தியாசமே இல்லை. ஏதாச்சும் வாழ்க்கை தரம் மாறி இருக்கா? ஏன், என்ன காரணம்? எங்க பார்த்தாலும் ஊழல் தான். எதுனாலும் சரி, இந்த உங்க ரோடு, உங்க வார்டுல ரோடு போறதுனாலும் சரி, டிரைனேஜ் போறதுனாலும் சரி, குடிநீர் வசதினாலும் சரி, மெயின் ரோட்ல போறதுனாலும் சரி, ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறதா இருந்தாலும் சரி, அரசு உங்க மருத்துவமனையா இருந்தாலும் சரி, அதுல எல்லாத்துலயும் எல்லா விஷயத்திலையும் கான்ட்ராக்ட்லயும் எவ்வளவு கமிஷன் அடிக்கிறாங்க நான் சொல்லி தெரிய தேவையில்லை, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஜிஹெச்லாம் போயிருப்பீங்க, போயிருக்கீங்களா? போயிருக்கீங்களா? அது தரமா இருக்கா? அந்த மருந்தோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்க உங்களுக்கு செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அந்த அரசு மருத்துவமனையோட கழிப்பறையை நீங்க பயன்படுத்திருக்கீங்களா? ஏன் அப்படி? இவ்வளவு வருஷம் நம்ம அரசாங்கம் எதுல நடக்குது? நம்ம கட்டுற வரி பணத்துல தான் நடக்குது. நாம் நீங்க நானு எல்லாரும் சேர்ந்து கட்டுற வரி பணத்துல தான் அரசாங்கம் நடக்குது. அதை முறையா மக்களுக்கு போய் சேர்ந்தானா இல்ல. இப்ப தலைவர் கட்சி எதுக்காக ஆரம்பிச்சிருக்காரு சொல்லுங்க? அவருக்கு என்ன சினிமால பட வாய்ப்புலாம் குறைஞ்சிருச்சா? ஒரே காரணம் தான், அவருக்கு பணம், பேர், புகழ் எல்லாம் கொடுத்த மக்களுக்கு ஏதாவது திருப்பி செய்யணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்திருக்காரு. அதனால
பொங்கல் மட்டும் பத்தி பேசுங்க, வேற எதுவும் பேசக்கூடாது.
சரி சரி, ஓகே, சரி சரி
பொங்கல் மட்டும்தான் பேசணும்.
சரி சரி
இந்த தலைவர் நான் தான்.
சரி
இந்த மேடைக்கு தலைவர் நான் தான்.
சரிங்க சார்.
அதனால பொங்கல் மட்டும் பத்தி பேசுங்க, வேற எதுவும் பேசக்கூடாது.
சரி சரி.
சரி, மீண்டும் ஒரு முறை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் தலைவர் அவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த விழாவை ஏற்பாடு செய்த விழா குழுவினருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி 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 நன்றி.
நீங்க பேசுங்க. பொது நிகழ்ச்சி. ஓகே.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.